வகுப்பு எட்டாவது. பாடம் பொது அறிவியல். பாடம் எண் ஏழாவது. தலைப்பு உலோகங்கள் மற்றும் அலோகங்கள். Metals and Non Metals. குழந்தைகளே, நாம் நம் அன்றாட வாழ்க்கையில் பல்வேறு உலோகப் பொருட்களை பயன்படுத்துகிறோம். நாம் உலோகப் பாத்திரங்களில் உணவை சமைக்கிறோம். இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி போன்ற உலோகங்களால் செய்யப்பட்ட நகைகளை நாம் அழகாக தோற்றமளிக்க பயன்படுத்துகிறோம். நமது வாகனங்கள், தளபாடங்கள், பூட்டுகள் மற்றும் கதவு கீல்கள் மற்றும் கைப்பிடிகள் போன்றவை உலோகத்தால் செய்யப்பட்டவை. உலோகம் மற்றும் அலோகம் என்ற சொற்கள் முற்றிலும் தனிமங்களுடன் தொடர்புடையவை. மூலக்கூறுகள் மூன்று வகைகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன என்பதை நீங்கள் ஏற்கனவே அறிந்திருக்கிறீர்கள். எனவே மூன்று வகைகள் என்னென்ன என்று சொல்லுங்கள்.
சார், உலோகங்கள், அலோகங்கள் மற்றும் மெட்டலாய்டுகள்.
முற்றிலும் சரி. தனிமங்கள் மூன்று வகைகளாக வகைப்படுத்தப்படுகின்றன: உலோகங்கள், அலோகங்கள் மற்றும் மெட்டலாய்டுகள் எனப்படும் உலோகப் போலிகள். மிகவும் சரி. இப்போது நம் அன்றாட வாழ்க்கையில் நாம் எந்த உலோகங்கள் மற்றும் அலோகங்களை பயன்படுத்துகிறோம் என்று சொல்ல முடியுமா?
சார், நாம் அலுமினியம், தாமிரம், இரும்பு மற்றும் எஃகு போன்ற உலோகங்களையும், குளோரின், ஆக்சிஜன் மற்றும் அயோடின் போன்ற அலோகங்களையும் நம் அன்றாட வாழ்வில் பயன்படுத்துகிறோம்.
முற்றிலும் சரி. உலகத்திலுள்ள எல்லா விஷயங்களும் அல்லது பொருட்களும் தனிமங்கள், சேர்மங்கள் அல்லது அவற்றின் கலவைகளால் ஆனவை. எனவே இப்போது உலோகங்கள், அலோகங்கள் மற்றும் மெட்டலாய்டுகள் பற்றிய கூடுதல் தகவல்களை அறிந்து கொள்ளப் போகிறோம். முதலில் உலோகங்களைப் பற்றி அறிந்து கொள்வோம். வெப்பம் மற்றும் மின்சாரத்தை உலோகங்கள் நன்றாக கடத்துகின்றன. அவற்றின் பிரகாசமான மேற்பரப்பு ஒளியை பிரதிபலிக்கிறது. உலோகங்கள் நீட்டக்கூடியவை, அதாவது உலோகங்களை நீட்டிப்பதன் மூலம் அவற்றை கம்பிகளாக இழுக்கலாம். நேர்மறையாக சார்ஜ் செய்யப்பட்ட அயனிகளை உருவாக்க உலோகங்கள் அவற்றின் வேலன்ஸ் எலக்ட்ரான்களை இழக்கின்றன. தங்கம், வெள்ளி, இரும்பு, தாமிரம், aluminium, magnesium, calcium, sodium, platinum ஆகியவை உலோகங்களாகும். இப்போது உலோகங்களின் பண்புகளை பார்ப்போம். உலோகங்களின் இயற்பியல் பண்புகள். பகுதி ஒன்று இயற்பியல் நிலை: பளபளப்பு, கடினத்தன்மை, இழைவுத்தன்மை, இணக்கத்தன்மை, வெப்பக் கடத்துதல், மின்கடத்துதல், அடர்த்தி, உருகுநிலை, கொதிநிலை மற்றும் ஒலித்தன்மை. எனவே உலோகங்களின் நிலை பற்றி முதலில் அறிந்து கொள்வோம்.
இயற்பியல் நிலை. நாம் பொதுவாக உலோகங்களை திடநிலையில் பார்க்கிறோம். இருப்பினும் சில உலோகங்கள் இந்த திட உலோக நிலைக்கு விதிவிலக்குகளாக உள்ளன. கேலியம் மற்றும் பாதரசம் போன்ற உலோகங்கள் அறை வெப்பநிலையில் திரவ நிலையில் இருக்கின்றன. சொல்லுங்கள் குழந்தைகளே, நீங்கள் மருத்துவமனைக்குச் செல்லும்போது உங்கள் உடல் வெப்பநிலையை அளவிட தெர்மாமீட்டரையும் இரத்த அழுத்தத்தை அளவிட ஸ்பைக்மோமானோமீட்டரையும் மருத்துவர் பயன்படுத்துகிறார். இவற்றில் எந்த உலோகம் உள்ளது?
சார், அதில் உள்ள உலோகம் பாதரசம்.
முற்றிலும் சரி. தெர்மாமீட்டர் அல்லது ஸ்பைக்மோமானோமீட்டரின் குழாயில் ஒரு பளபளப்பான சாம்பல் நிற திரவ உலோகம் உள்ளது. அதாவது பாதரசம் எச் ஜி. இது உடல் வெப்பநிலை அல்லது இரத்த அழுத்தத்தில் ஏற்ற இறக்கங்களினால் விரிவடைகிறது. பளபளப்பு. எலுமிச்சை அல்லது சாம்பல் கொண்டு உலோகப் பாத்திரத்தை யாராவது துடைப்பதை நீங்கள் எப்போதாவது பார்த்திருக்கிறீர்களா? துடைத்த பிறகு அந்த பாத்திரம் பிரகாசிக்கிறது. மேலும் அந்த பாத்திரத்திலிருந்து ஒளி பிரதிபலிக்கிறது. அதனால்தான் உலோகப் பாத்திரங்கள் பளபளப்பாக இருக்கின்றன. எடுத்துக்காட்டாக எஃகு பாத்திரங்கள், செம்பு, காப்பர் பாத்திரங்கள். கடினத்தன்மை. அலுமினியம் மற்றும் எஃகு பாத்திரங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்த பாத்திரங்கள் மிகவும் கடினமாக இருப்பவை. பொதுவாக உலோகங்கள் மென்மையானவை அல்ல. உலோகங்கள் கடினமானவை. ஆனால் சோடியம் மற்றும் பொட்டாசியம் போன்ற உலோகங்கள் இதற்கு விதிவிலக்கானவை. இவை எளிதில் கத்தியால் வெட்டக்கூடிய அளவிற்கு மென்மையானவை. இழைவுத்தன்மை. நீங்கள் உலோகக் கம்பிகளை பார்த்திருப்பீர்கள். உங்கள் வீட்டிற்குள் மின்சாரத்தை எடுத்துச் செல்ல பயன்படுத்தப்படும் கம்பிகள் உலோகத்தால் செய்யப்பட்டவை. ஒரு பொற்கொல்லன் தங்கத்தையோ வெள்ளியையோ குறுகிய துளைகளின் வழியே இழுக்கும்போது இந்த உலோகங்கள் நகைகளை செய்ய ஏற்றவாறு ஒரு இழையாக உருவாகின்றன. எனவே இழைவுத்தன்மை என்பது உலோகங்களின் பண்பு என்று நாம் கூறலாம்.